அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸ். ரொம்ப அருமையான சுவையோடு இருக்குங்க. இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இதை குடிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சர்க்கரையே வரவே வராது. சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு இது மருந்து, இல்லாதவங்களுக்கு இது உணவு. சர்க்கரை இருக்கிறவங்க நம்ம தினமும் காஃபி டீ குடிக்கவே கூடாதுங்க. காலையில் நேரம் இந்த ஆரோக்கிய பானம் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த மாத்திரையின் அளவு உங்கள் மருத்துவரே சொல்லுவாங்க. ஒரு 3 மாதத்தில் நீங்கள் 3 நேரம் மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு நேரம் மாத்திரை போதும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கிய பானம் தான் இது, இந்த கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸ். நம்பிக்கையோட இது தினமும் காலையில் நம்ம காஃபி டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அது எதுக்காக குடிக்கிறோம், என்ன ஆரோக்கியத்துக்காக குடிக்கிறோம்னு தெரியாது. ஆனாலும் சர்க்கரையே இல்லாமையாவது ஒரு காஃபியோ டீயோ குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும். ஆனால் அந்த காஃபி டீயை நிறுத்திட்டு இந்த காலை நேர ஆரோக்கிய பானத்தை நம்ம குடிச்சிட்டு வரும்போது நிச்சயமாக சர்க்கரையின் அளவு குறைக்கப்படும். சர்க்கரை நோயின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மருந்து, சர்க்கரையை ஒரு குறைபாடுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த குறைபாட்டை சரி செய்யக்கூடிய ஒரு உணவு இதுதாங்க. உணவே மருந்து. இந்த கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸ் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே குடிக்கலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். கரும்பு ஜூஸ் குடித்த மாதிரி அதே சுவையோடு இருக்கும். இதை தினம் தினம் காலையில் குடிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் சர்க்கரை வியாதி வரவே வராதுங்க. தினம் அப்படின்னா நம்ம நாள் வாரத்தில் 7 நாளும் குடிக்க முடியாட்டியும் வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது நம்மளால் குடிக்க முடியும். சர்க்கரைக்கு ரொம்ப நாளாக மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தால் இதை தொடர்ந்து ஒரு 3 மாதம் கண்டிப்பாக காலை நேரத்தில் நீங்கள் இதை குடிச்சிட்டு வரணும். நிச்சயமாக உங்களோட மாத்திரையின் அளவுகள் குறைக்கப்படும். சர்க்கரை இல்லாமல் நம்ம சும்மா தான் இதை வந்து ஒரு ஆரோக்கிய பானமாக குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம தினமும் இல்லைங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் ஒரு 3 நாள் நமக்கு எப்படி இது பொருட்கள் கிடைக்குதோ அதை பொறுத்து நம்ம இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். வாங்க இந்த கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை ஒருத்தருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அப்படின்னா ஒரு நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இப்போ நான் எடுத்திருக்கிறது 2 டம்ளர் செய்கிறதுக்கான அளவு. நெல்லிக்காயை விதைகளை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இஞ்சியை தோல் சீவி எடுத்துக்கணும். கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கணும். அதுவும் நம்ம தோட்டத்து கருவேப்பிலை, நம்ம வீட்டு செடியில் இருக்கிற கருவேப்பிலை அப்படின்னா பயமே வேண்டாம். வெளியில் வாங்குற கருவேப்பிலையாக இருந்தால் நீங்கள் உப்பு நீரில் கழுவி பயன்படுத்துங்க. கருவேப்பிலை செடியாவது கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சு வளர்த்தணுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கருவேப்பிலையில். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை, தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வடிகட்டி எடுத்தாச்சுங்க. நம்ம கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸ் தயாராகிருச்சு. ரொம்ப அருமையான சுவையோடு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு இது மருந்து, சர்க்கரை இல்லாதவங்களுக்கு இது உணவு. உணவே மருந்தாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் மருந்து தேட வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப அருமையான ஒரு காலை நேர ஆரோக்கிய பானம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள், பெரியவங்க எல்லாருமே இதை குடிக்கலாம். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசம் ஆகட்டும்.